ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரெண்டு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதுக்கு வேர்க்கடலையை நல்லா வந்து காஞ்ச வேர்க்கடலையாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் உப்பு சேருங்க. அதாவது நம்ம சால்ட் சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு, சால்ட்டு சேர்க்கணுங்க, கல் உப்பு சேர்க்கக்கூடாது. சால்ட்டு சேர்த்து நல்லா சூடு பண்ணி அது நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுக்க அரைச்சோம்னா இது சூப்பராக வந்து நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம வறுக்கும்போது நமக்கு இந்த பீச் சைட்லலாம் உப்பில் வறுத்து கொடுக்க மாட்டாங்க, மண்ணில் தான் வறுத்து கொடுப்பாங்க. மண்ணில் வறுக்கும்போது நம்ம அதை சாப்பிட்ருக்கோம். நிறைய பீச் சைடில் வந்து இந்த மாதிரி சுண்டல் மாதிரி விற்பாங்க. வேர்க்கடலையுமே ரோட் சைடில் கூட தள்ளு வண்டியில் இந்த மாதிரி விற்றுட்டு வருவாங்க. அவங்க வந்து மண்ணில் வந்து செய்வாங்க. நாம் வந்து மண்ணில் செய்யாமல் இந்த மாதிரி ப்ராசஸில் செஞ்சோம்னா நமக்கு அந்த ஹெல்த்தியும் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். எண்ணெயில் வறுக்காமல் சாப்பிட்றதுனால அதோட கூடவே அந்த உப்போட லைட்டான அந்த டேஸ்ட் வந்து இதில் டேரெக்டாக கிடச்சிரும். இதுவே கடையில் வந்து நமக்கு வாங்குறது இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து உப்பு தண்ணியில் வந்து லைட்டாக தெளித்து அதுக்கப்புறமா வறுப்பாங்க. இதனால் அந்த மண்ணில் வறுக்கும்போது நமக்கு அந்த மண்ணோட சேர்த்து அது வறுபட்டு வரும். ஆனால் மண் நல்லா சூடான அப்புறமா நமக்கு எப்படியும் வேர்க்கடலை ஒட்ட போகிறது கிடையாது. சூப்பராக இந்த மாதிரி நமக்கு வறுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி நமக்கு வந்துடும். இதுவே நம்ம உப்பில் வறுக்கும்போது நமக்கு அந்த ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடைக்கும். கூடவே இந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி நினைக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய டைம் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். பட்டாணி, சுண்டல், இந்த மாதிரி கொண்டக்கடலை இதெல்லாம் வறுத்து நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருப்போம். அவல் வறுக்கலாம், அதுக்கப்புறம் பொரி செய்யலாம். இது எல்லாமே இந்த உப்பில் செய்யலாம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ நீங்கள் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்நாக்ஸை பார்க்கலாம். இதுக்கு பைனாப்பிள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தால் இந்த பைனாப்பிள் ஜூஸை அப்படியே வந்து ஒரு அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயில் கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு பைனாப்பிள் ஜூஸு. நீங்கள் வெறும் பைனாப்பிள் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்ல, ஜஸ்ட் லைட்டாக ஊற்றி நம்ம இதை நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே இங்கே நம்ம கடாயில் ஊற்றி கொதிக்க வைக்கிற இந்த பைனாப்பிள் ஜூஸில் இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சிங்கை ஊற்றிடலாம். இதில் வெள்ளை கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேருங்க. ஏன்னா நம்ம வந்து பைனாப்பிளில் புளிப்புத்தன்மை தான் அதிகமாக இருக்கும். ஜஸ்ட் ஓரளவுக்கு தான் இனிப்பு இருக்கும். ஒரு சில பைனாப்பிள் வந்து ஃபுல்லாக வந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்வீட்டான இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைச்சி அதுக்கப்புறம் இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் அந்த அடியில் இருக்க அந்த மண்ணெல்லாம் வந்து போயிடும்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட்டு அடுப்பு மேலே வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வெல்லம் போட்டு வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி இப்படி சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணோம்னா இது வந்து நல்லா கெட்டியாகி ஒன்றாகி வரும். எல்லாம் ஒன்றா கெட்டியாக சேர்ந்து வரும்போது நமக்கு இது கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் இதை வந்து அப்படியே எந்த பழமாக இருந்தாலும் இதில் சேர்த்து செய்யலாங்க. இப்போ வந்து நமக்கு பைனாப்பிளோட ஏதாவது புளிப்பான பழம் சேர்க்கணும். இதில் வந்து நம்ம வேறு ஏதாவது திராட்சை போல் சேர்த்துக்கலாம். ஆப்பிள் வச்சு செய்கிறீங்க அப்படின்னா ஆப்பிள் கூட வந்து வேறு ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கன்சிஸ்டன்சியோட மிக்ஸ் பண்ணி அந்த டேஸ்ட்டுக்கு வர மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கெட்டியாக திக்காகி வந்த அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக ஈவினிங் டைமில் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக அடியில் எண்ணெய் தடவிட்டு அதில் ஏற்கனவே நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வேக வச்சுருக்க இந்த ஃப்ரூட் மிக்சிங்கை இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக கட் பண்ண பைனாப்பிளை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அதோட நமக்கு கொஞ்சம் அந்த டிசைனிங்காக இருக்கிறதுக்காக குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது சின்ன சின்ன பீசஸ் வந்து குழந்தைங்களுக்கு கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு மேலே இதை ஊற்றிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப குட்டி குழந்தையாக இருக்காங்க, கடித்து சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணி டேரெக்டாக அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி பேரிச்சை பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே கவுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே ஜெல்லி போலவே இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தும் கொடுக்கலாம், இல்லை அப்படியே நார்மல் டெம்பரேச்சர்லேயும் சாப்பிட்லாம். கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்போது இது சாப்பிட்றதுக்கு நல்லா ஐஸ்கிரீம் போல் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏற்கனவே நாம் வேர்க்கடலை ஸ்நாக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே போல் வேர்க்கடையை வறுத்து வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து கொதிக்கும் போது கொஞ்சமாக வந்து சூடு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு லைட்டாக தண்ணி, ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சோண்டு தண்ணி, நமக்கு சர்க்கரை வந்து குறையிற அளவுக்கு அந்த கரையும் வந்த அளவுக்கு போதும். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க விடலாம். நல்லா நல்லா கொதிக்க விடும்போது இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சர்க்கரையை வந்து நம்ம போட்டுக்கணும். அதில் தண்ணி ஊற்றி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இந்த வேர்க்கடலையை போட்டுக்கணும். கரையை விடக்கூடாது. சர்க்கரை வந்து கரையாமல் அப்படியே இருக்கணும். இப்போ இந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டோம்னா இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகி வரும். கிறிஸ்பினஸ் வந்து ஏற்கனவே நம்ம வறுக்கும் போது வந்துடும். அது வந்த அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலையை இப்படி வந்து செய்யலாம். இப்படி வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை செய்யும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையான வேர்க்கடலைலாம் அந்த டேஸ்ட் வராது.
இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது அந்த தண்ணி கரைஞ்சி அப்படியே வந்து இந்த சர்க்கரை வந்து நம்ம அந்த வேர்க்கடலையோட ஒட்ட ஆரம்பிச்சுக்கும். இதுலேயே வந்து நமக்கு சர்க்கரையும் கரைஞ்சிக்கும். இது நம்ம தனியாக சர்க்கரையை கரைய வச்சு அதுக்கப்புறமா கொட்டினோம்னா கேரமலைஸ் ஆன மாதிரி கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துடும். அதனால தான் நம்ம டேரெக்டாக வந்து அப்படியே சேர்த்துடுறோம். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா அந்த சர்க்கரை வந்து பாருங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகி இந்த வேர்க்கடலையில் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒட்ட ஒட்ட நமக்கு கொஞ்சமாக அப்படியே வந்து பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் வேர்க்கடலை மேலே அந்த சர்க்கரையோட கோட்டிங் வந்து அப்படியே தெரியுது. இப்போ நம்ம இந்த கஜரெல்லாம் வந்து கடையில் அப்போல்லாம் வந்து 90s கிட்ஸ்க்கு நிறைய தெரியும், சின்ன சின்ன கஜரெல்லாம் கடையில் விற்பாங்க, 2 ரூபா 1 ரூபா அந்த மாதிரி. அந்த கஜர் மேலே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோட கோட்டிங் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே டேஸ்ட் வந்து அப்படியே வந்து சல்லுன்னு ஜஸ்ட் லைட்டாக உப்பு சேர்த்த மாதிரி இருக்கும். ஆனால் மேலே வந்து நமக்கு அப்படியே அந்த சர்க்கரையோட கோட்டிங் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஸ்நாக்ஸ்லாம். அதில் வந்து அந்த மேலே அந்த சர்க்கரையோட கோட்டிங்கை பார்த்து தான் நம்ம அந்த ஸ்நாக்ஸே வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா அந்த பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கடித்து சாப்பிடும்போது அந்த சர்க்கரை வந்து ஜஸ்ட் லைட்டாக உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலே வந்து அந்த மாதிரி சர்க்கரையோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மாதிரி வேர்க்கடலையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட்டான வேர்க்கடலையோட அந்த ஜஸ்ட் லைட்டான உப்போட டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறுன பிறகு இதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இதை எவ்வளோ நாளைக்கு வேணால் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். மாத கணக்காக கூட இதை நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதோட ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதை வெல்லத்துலேயும் செய்யலாம். வெல்லத்தில் எப்படி செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.